உங்களுக்கு துரோகம் இழைத்தவர்களை நீங்கள் பழிவாங்க நினைக்காதீர்கள். அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீங்கள் அமைதியாக இருங்கள். ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாய் பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது. பிணமாகும் வரை தினம் தினம் இறைவனை நனை. பெண்ணில் பிறந்து மண்ணில் மடியும் மனிதர்கள் இடையில் ஆடும் ஆட்டம்தான் என்ன? பூமி என்னும் வாடகை வீட்டில் வாழ்ந்து வாழும் காலம் அறியும் முன் வீடு விட்டு காடு செல்லும் போது மனிதர்கள் அனைவரின் பெயர் சடலம், சவம், பிரேதம், பிணம், உடல், பூதுடல். இறைவன் கோவிலில் இருக்கிறான் என்று உணர்வது பக்தி. இறைவன் உலகமெங்கும் வியாபித்து இருக்கிறான் என்று உணர்வது பகுத்தறிவு. யார் வேண்டுமானாலும் குலத்தை கலங்கடிக்க முடியும். கலங்கிய குலத்தை தெளிய வைக்க அந்த குலத்தால் மட்டுமே முடியும். உன் மனமும் அப்படித்தான். கலங்கிய உன் மனதை தெளிய வைக்க உன்னால் மட்டுமே முடியும். இறைவனை முழுமையாக நம்பக்கூடியவர்கள் சூழ்நிலைகளையும் பிரச்சனைகளையும் கண்டு சோர்ந்து போவதில்லை. நீங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வை தேடும் நேரங்களில் உங்கள் பிரச்சனைகளை இல்லாமல் போகலாம். கவலைப்படாதீர்கள், இறைவன் இருக்கிறான். விதி வழியது இறைவன், அதனினும் வலியவர். நம்பிக்கையுடன் இருங்கள், நல்லதே நடக்கும். மேலும் பல விஷயங்களை அறிந்து கொள்ள என்னுடைய யூடியூப் சேனலையும் இன்ஸ்டாகிராம் பக்கத்தையும் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். நன்றி basheer appa.